ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. கோவில் ஃபெஸ்டிவலோட செகண்ட் பார்ட் வீடியோ. அண்ணி வீட்டில் இது வந்து கோல போட்டிக்காக போட்ட கோலம். அதாவது ஊரில் எல்லார் வீட்லேயுமே கோலம் போடுவாங்களாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து நோட் பண்ணிட்டு போவாங்களாம். ஸோ அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு போவாங்கன்னு சொன்னாங்க. கோலம் வந்து நான் போட்டேன், அண்ணி வந்து கலர் பண்ணாங்க. அதுக்கு மேலே நான் ஒயிட் கொடுத்தேன். இதுதான் நாங்கள் கோல போட்டியில் போட்ட கோலம். ஆனால் புள்ளி வச்சு கோலம் போடணுமா, நாங்கள் கொஞ்சம் ரங்கோலி டைப்பில் போட்டுட்டோம். அதனால் எங்களுக்கு ஆறுதல் ப்ரைஸ் தான் கிடச்சிது. ஒரு 20 ஆறுதல் ப்ரைஸ் கொடுப்பாங்களாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டு அப்புறம் 20 கோலத்துக்கு ஆறுதல் ப்ரைஸ் கொடுப்பாங்களாம். எங்களுக்கு ஆறுதல் ப்ரைஸ் தான் கிடச்சிது. ரங்கோலி கோலம், இது புள்ளி கோலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆறுதல் ப்ரைஸ் தான் கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் காலையிலே கோலத்தை போட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். இது கோயிலில் வச்சு எடுத்த வீடியோ. கோவில் ஃபெஸ்டிவல் இவங்க ஊரில் உள்ளது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நிறைய கேர்ள்ஸ்லாம் வந்து இது வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி முளைப்பாரி எல்லாமே இவங்க ஊரில் உண்டு போல இருக்குது. ஆனால் கொஞ்சம் முளைப்பாரியும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து முளைப்பாரி நல்லா ஹைட்டாக வளரும், இது என்ன ரொம்ப ஷார்ட்டாக இருந்தது. அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால் சும்மா அப்படி பார்த்துட்டு இருந்தேன், என்ன இப்படி இருக்கு, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. ஃபெஸ்டிவலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக தான் இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே ஃபெஸ்டிவல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அது மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எங்கள் ஊரில் ஒரு மாதிரி இருக்கும், எங்கள் வீட்டுக்காரங்க ஊரில் ஒரு மாதிரி இருக்கும். இது அண்ணி ஊரில் உள்ளது. ஸோ அங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் மக்கள் வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. பின்னாடியே வந்து கொடையெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. அது என்ன தண்ணின்னு கேட்டேன். அது வந்து ஏதோ கொடமாலைன்னு சொன்னாங்க. சாமிக்கு கொடமாலை எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஊர்வலமாக கொண்டு வந்து இது பண்ணி சுற்றி கோயிலை 3 முறை சுற்றுவாங்களா, அந்த மாதிரி சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி பாய்ஸ்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறமா ஒரு கொடமாலை, ஒரு பெரிய கொடமாலை கொண்டு வந்தாங்க. அது ஒரு சாமிக்கு வச்சாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதை ஃபஸ்ட்டு அதுவுமே நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். அதுவும் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. பசங்கள்லாம் ஆடிட்டே அந்த இதோட மேலே தாளத்தோடு கொண்டு வந்தாங்க. அந்த கொடமாலை ரொம்ப வெயிட்டாக இருக்கும் போல் இருக்குது. அதையுமே எல்லாரும் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்த மாதிரி தான் தூக்கிட்டு வந்தாங்க. அதையும் கோயிலில் 3 முறை சுற்றிட்டு அதுக்கான ஒரு இடம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தொங்க விட்டுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அது சாமி ஏதோ ஒன்று சொன்னாங்க அண்ணி, அந்த நேம் எனக்கு மறந்து போச்சு. அந்த சாமிக்கு ஒரு குடமாலை. அதுக்கப்புறமா சொல்ல மாட இருக்குது ஒரு குடமாலை. அது நெக்ஸ்ட் டே நடந்துச்சு. ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு சாமிக்கு ஃபெஸ்டிவல் நடக்கிற மாதிரி நடந்துச்சு. அந்த குடமாலை வந்து வருஷ வருஷம் ஒவ்வொருத்தர் பண்ணுவாங்க போல இருக்குது. 2 குடமாலை சாத்துவாங்க போல இருக்குது. அடுத்த வருஷம் எங்கள் அண்ணி வீட்டில் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அடுத்த வருஷமும் கோயில் கொடைக்கு வந்துருங்க கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்த வருஷம் நம்ம வீட்டில் தான் அந்த குடமாலை எடுத்துகிட்டு போகிறது, அதனால் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி அண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. அந்த மாதிரி அது வந்து அவங்க 2012 அந்த குடமாலை சாத்துறதா வேண்டியிருந்தாங்களாம். இப்போ தான் அவங்களுக்கு அடுத்து வருதாம். அதே போல் நிறைய பேர் 2000 எவ்வளவோ சொன்னாங்க வருஷம் வரைக்குமே அது புக் ஆயிருச்சு. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தர் பண்ணுறதுக்கு அப்படின்னாங்க. அந்த கோயிலில் அதுதான் ரொம்ப ஸ்பெஷலாக நடக்கிறதுன்னு நினைக்கிறேன். அதுதான் கொண்டு வந்தாங்க. நல்லா இருந்துச்சு அதுவும். நீங்களும் பாருங்கள் மக்களே எப்படி இருந்துன்னு. அப்புறம் பாதி வீடியோவில் நான் என்னன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எனக்கு தெரிஞ்சதை.
நீ மாமியார் மட்டும் எடுத்துருக்கா. எடுக்க முடியாதுன்னு எடுப்பேன்.
விட்டு நான் எடுக்கல. அப்ப அவனே மாமிட்ட வாங்கி எடுத்துக்கதானே, எதுக்கு நான் எடுக்கணும்? லே கறி கறி கைய.
கோயில் கூடலாம் நல்லா இருந்துச்சு. சாமியாட்டம் எல்லாமே நல்லா இருந்தது. என்ன டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா, சாமி வந்து எங்கள் ஊரில் வந்து கும்பம் எடுப்பாங்க. கும்பம் எடுத்துட்டு ஆடுவாங்க. அந்த மாதிரி பார்ப்போமா, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. சாமி ஆடுனாங்க. அதே போல் எங்கள் ஹஸ்பண்ட் ஊர்லேயும் நார்மலாக சாமி ஆடுவாங்க. அப்புறம் தீச்சட்டி எடுத்து சாமி ஆடுவாங்க. அந்த மாதிரிலாம் ஆடுவாங்க. எங்கள் ஊரில் கும்பம் எடுக்கிறது அம்மனுக்கு ஒருத்தவங்க ஆடுவாங்க, சொல்லமாடருக்கு ஒருத்தர் ஆடுவாங்க. அந்த மாதிரி வேறு வேறு ஆள் ஆடுவாங்க. இங்கே எல்லாம் ஒரே ஒரே ஆள் ஆடின மாதிரி இருந்துச்சு. அப்புறம் முளைப்பாரியும் எங்களுக்கு வந்து முளைப்பாரியில் அந்த முளைப்பூவை வந்து முன்னாடி உள்ளே வச்சுட்டு சுற்றி கும்மி அடிப்பாங்க. ஆனால் இவங்க தலையில் வச்சுட்டே சாமி கூட சுற்றி சுற்றி வந்தாங்க. அதான் சாமி ரொம்ப நேரம் பாட சொல்லிச்சு. அவங்க சாமி போதும் எங்களை விட்டுருங்கன்ற மாதிரி நிப்பாட்ட சொன்னாங்க. சாமி இல்லை இன்னும் பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க போதுங்க சாமின்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க கெஞ்சிட்டு இருந்தாங்க. சாமிக்கிட்ட நல்லா கேஷுவலாக பேசுகிறாங்க. ஒரு சில கோயிலில் ஆக்ரோஷமாக சாமி இருக்கும். இங்கே ரொம்ப சாந்தமாக தான் இருந்த மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
முத்தாரம்மன் கோவில் இது. அதே போல் எங்கள் ஊரில் முத்தாரம்மன் வந்து அம்மை அப்பன் குலசையில் நான் அப்படி தான் சேர்ந்து தான் பார்த்துருக்கேன். தனியாக முத்தாரம்மன்னு பார்க்குறது இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது ஒரு வித்தியாசமாக எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் சாமியாட்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாப்பிட்றதுக்கு போக வேண்டியிருந்துச்சு. ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே குட்டீஸ் எல்லாம் ஐஸ் வேணும்னு சொல்லிட்டு ஐஸ் வாங்குறதுக்கு ஓடிட்டாங்க. அதுவும் என் பாப்பா ஐஸ் வண்டியை கண்டா போதும், ஐஸை காசெல்லாம் தேவையில்ல, நானே போய் ஐஸ்காரன்ட்ட ஐஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் போயிட்டு அவளுக்கு ஐஸ் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்க. ஐஸை சாப்பிட்டுட்டு அடுத்த ரவுண்டுக்கும் அது பாட்டுக்கு கடையில் போய் ஏதோ சும்மா தர்ற மாதிரி நினச்சிட்டு அவ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போய் வாங்க போயிட்டு இருந்தா. அப்படிலாம் காசுலாம் கொடுக்காம வாங்கி தர மாட்டாங்க மக்களே. அப்படிலாம் பண்ணக்கூடாது, போதும் ஐஸ் சாப்பிட்டது சளி பிடிச்சிக்கோன்னு அப்புறம் அவளை கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு கூட்டுட்டு போயிட்டோம். சாப்பாடும் அவள் சுத்தமாக சாப்பிட மாட்டா. அங்கே வச்சு அவளை வீட்டில் வச்சு அடித்து கிடிச்சு மிரட்டி கொடுத்தா தான் கொஞ்சோളം சாப்பிடுவா. அதனால் சாப்பாடெல்லாம் நல்லா போட்டாங்க. சாப்பிட்றதுக்கெலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. காலையிலேயே கிளம்பி போக வேண்டியதுதான், கோயிலில் போய் சாப்பிட வேண்டியதுதான். அப்படியே தான் போச்சு. மதியமும் சாப்பாடெல்லாம் போட்டுருவாங்க. நல்லா போயிட்டு கோயில் கூடயும் நல்லா சிறப்பாக சாப்பிட்டுட்டு சாப்பாட்டுக்கெலாம் எந்த குறையும் இல்லை. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். சாம்பார், அப்புறம் அவியல், அப்புறம் எல்லாமே, அதாவது வெஜ் ஐட்டம் தான்.
என்னது ஒண்ணுது? ம்.
மொத்தமாக எப்படின்னா எப்பயுமே சாம்பார், அவியல், அப்புறம் வாழைக்காய் பொரியல் அந்த மாதிரி இருக்கும். எனக்கு அதோட பேர்லாம் கரெக்டாக தெரியாது. அந்த மாதிரி. இதுதான் அந்த கொடமாலை. இந்த இந்த இது என்னதோ ஒரு சாமி சொன்னாங்க, எனக்கு சரியாக மறந்து போச்சு பேர். இந்த சாமிக்காக தான் இந்த மாலை. இதே மாதிரி மாலை தான் அடுத்து நெக்ஸ்ட் டே சொடலை மாட சாமிக்கும் கொண்டு வந்தாங்க. 2 இது. இதுதான் முளைப்பாரி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் முளைப்பாரி எத்தனை நாள் வச்சதுன்னு தெரில. இது ஒரு வாரம்னா செம்ம ஹைட்டாக வளரும். இவங்க எத்தனை நாள் வச்சுருந்தாங்கன்னு தெரில. அதே போல் விளக்கு பூஜை எடுப்பாங்க. அதை பின்னாடி கொண்டு வந்தாங்க, அந்த விளக்குலாம் கொண்டு வந்திருக்காங்களா. ஸோ இதுதான் கொஞ்சம் ஒரே மாதிரி தான் கோயில் கூடலாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இப்படி தான் மக்களே ஃபெஸ்டிவல் இருந்துச்சு. நல்லா ஜாலியாக இருந்தது. ஆனால் அதே போல் இந்த வாழைத்தாரெலாம் ஒவ்வொருத்தர் வீட்டில் இருந்து வரிக்காரங்க கம்பல்சரி கட்டணுமா. அது இப்படி வரிசை கட்டியிருக்கவங்க அன்னைக்கு கோயில் கூட முடிஞ்சதுமே அந்த வாழைத்தாரை வெட்டி கொண்டு போயிடலாமா அப்படி சொன்னாங்க. அதுவும் கொஞ்சம் புதுசாக இருந்தது. எங்கள் ஊர்லலாம் அப்படி கிடையாது. வாழைத்தார் வந்து கோயிலில் இருந்து தான் கட்டுவாங்க. இது வந்து ஒவ்வொருத்தர் வீட்டில் இருந்தும் கம்பல்சரி கட்டணுமா. அப்படி கட்டி எங்கள் வீட்லேயும் அங்கே வந்து அண்ணி வீட்லேயும் ஒரு வாழை மரத்துலேருந்து வெட்டிட்டு போனாங்க. ஒரு வாழைத்தார் அப்படியே வெட்டிட்டு போனாங்க. அடுத்து நெக்ஸ்ட் டே மறுபடியும் அதே மாதிரி நான் சொன்னேன்ல பெரிய கொடமாலைன்னு சொல்லிட்டு, இது வந்து நெக்ஸ்ட் டே சொல்ல மாட்டறதுக்காக எடுத்துகிட்டு வந்த கொடமாலை. அதுவும் அதே மாதிரி தான் மேலதாளத்தோட கொண்டு வந்தாங்க. வீட்டில் வச்சு செஞ்சு அவங்க வீட்டில் இருந்து கொண்டு வருவாங்க போல இருக்குது. இது யார் வீட்டில் இருந்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது. அப்படி கொண்டு வந்தாங்க. நான் இதுவும் அதே ப்ராசஸ் தான். கோயிலை ஒரு 3 முறை சுற்றி கொண்டு வந்து சொல்ல மாடருக்கு மாட்டி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
இதே மாதிரி மாலை தான் நெக்ஸ்ட் டைம் அண்ணி வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி அண்ணி சொன்னாங்க. அதாவது முன்னாடி வருஷமே புக் பண்ணிடுவாங்களாம்ல, அது 2012 என்னமோ புக் பண்ணியிருக்கோம், அது இப்போ வருது அப்படி சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி தான். அவ்வளோதான் மக்களே, கொஞ்சம் ஃபெஸ்டிவலை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பொன்னே நவமணியே மகனே புத்திரனே கண்ணோரங்கு.
அவ்வளோதான் மக்களே, அதோட ஃபெஸ்டிவல் ஓவர். சொல்லமாடருக்கு முடித்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு கோயிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பிட்டோம் ஊருக்கு. அப்புறம் நானும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். இது அண்ணி ஊர் வந்து வெள்ளமடி, அதாவது வெள்ளிச்சந்தை சொல்கிறாங்களா, அதுக்கு அடுத்து வெள்ளமொடின்ற ஊர். அந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்கு தான் போயிட்டு வந்தோம். நல்லா ஜாலியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கோயில் ஃபெஸ்டிவல். நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக அண்ணி வரணும்னு இருக்காங்க, பார்க்கலாம். போகும்போது உங்களுக்கு மறுபடியும் வீடியோ போடுறேன். Thank you.